குரு உங்களுக்கு பாதகாதிபதி, சுகஸ்தானாதிபதி. இப்போ குரு வக்கரம் அடைவது, அதிசார வக்கரம் அடைகிறதுனால உங்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் படிப்பில் நீங்கள் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். இது நாள் வரைக்கும் படிக்காத குழந்தை கூட படிக்கும். அப்பேற்பட்ட ஒரு யோகமான காலகட்டம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் யார் கூட பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா யாரையும் நம்பக்கூடாது. ஏன்னா அவங்களால தான் உங்களுக்கு பிரச்சனையே. ஏழாம் இடத்துல சனி, ஏழாம் வீட்டு அதிபதியான குரு வக்கரமாக இருக்கார். தொழில் மூலமாக உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். நஷ்டத்தை மட்டும் இல்லை, கடனையும் ஜாஸ்தி பண்ணுவாங்க. ஸோ யாரையும் நம்பக்கூடாது. இதில் இன்னொரு சங்கடமான விஷயம் என்னென்னா, அந்த நபர்கள் சொல்லக்கூடிய செய்யக்கூடிய காரியங்களால் உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில், அதாவது November 11 to March 11, November 11லேருந்து March 11 குரு வக்கர காலம்ங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு விதத்தில் நல்லது கொடுக்கும், இன்னொரு விதத்தில் சங்கடத்தை கொடுக்கும். யாரையுமே நம்பக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நான் இறங்கி வேலை பண்ணுறேன். நீங்கள் முதலாளியாக இருந்தால் கூட உங்களுடைய மேனுஃபேக்சரிங் இடத்துல நீங்கள் ஜாகிரதையாக இருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். எல்லாமே நல்லது நடக்கக்கூடிய வகையில் இருக்குது, ஆனால் கெட்டதும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு 85% நற்பலன்கள் நடக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் இந்த 15% தான் உங்களுக்கு ரிஸ்க்கு. இந்த ரிஸ்க் ஃபேக்டர் 15%. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த குரு வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்ரம்ங்கிறது வந்து ஒரு இல்யூஷனரி, ஒரு கற்பனை விஷயம். ஆனால் அது நடக்கிறதுனால சில மாற்றங்கள் நமக்கு நம்மளை நடத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து சூரியன் வந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய ராசிகளில் சூரியன் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு பூமியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னா, குரு வந்து அதிசாரமாக ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி பயிற்சி இருக்கும். ஆனால் அது அதிசாரத்துலேயும் வக்ர பயிற்சி ஆக போகிறது. இப்போ வக்ரம்னா பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வக்ர பயிற்சிங்கிறது வந்து ரெண்டு பார்ட்டாக பிரியறது. கடகராசியில் அதிசாரமாக இருக்கிற இடத்துல வக்ர பயிற்சி, குரு அதிசார வக்ர பலன்கள். அதுக்கப்புறமா வக்ர பயிற்சி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி ஏற்பட்டு பின்னோக்கி நகர்ந்து மார்ச் 11ஆம் தேதி வரைக்கும் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த டியூரேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நவம்பர் 11ஆம் தேதி 2025 மதியம் இரவு 9:30 கடகராசியில் அதிசாரமாக போயிட்டு இருக்கிற குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி கடகராசியில் உச்சஸ்தானத்தில் பின்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார். இதில் நவம்பர் 11ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். டிசம்பர் 5ஆம் தேதி இரவு 9:51 கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார் பின்னோக்கி. ஸோ அதனால் இந்த டிசம்பர் 5, 2025 முதல் மார்ச் 11, 2026 வரை மிதுன ராசியில் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த ரெண்டு வக்கர பயிற்சியும், அதாவது ரெண்டு இடத்துல வக்கர பலன்கள் இருக்குது. இந்த இரண்டு இடங்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு பொதுவாக பூர்ண சுபர், அதனால் நேர்கதியில் போனால் நல்ல பலனை கொடுக்கணும், வக்கரகதியில் வந்தால் கெடுபலனை தர வேண்டும். ஆனால் சில ராசிக்கு இந்த வக்கரகதியில் கூட நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருப்பார். அது எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ குரு அதிசார வக்கரம் கடகராசியில் நவம்பர் 11 முதல் டிசம்பர் 5 வரை, குரு மிதுன ராசியில் வக்கரம் டிசம்பர் 5 முதல் மார்ச் 11 வரை. இந்த மார்ச் 11 காலை 8:29 வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது அவர் அடுத்த வருஷம் ஜூன் 1ஆம் தேதி பயிற்சி ஆவார் எங்கள் கடகராசிக்கு. அதனுடைய முழு பலனையும் தர ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த மார்ச் 11 வரைக்கும் தான் யாருக்காவது நெகட்டிவ் பலன் இருந்ததுன்னா அது மார்ச் 11ஓட மாறிடும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. கன்னி ராசி நண்பர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பலன்கள். குரு உங்களுக்கு பாதகாதிபதி, சுகஸ்தானாதிபதி. இப்போ குரு வக்கரம் அடைவது அதிசார வக்கரம் அடைகிறதுனால உங்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் படிப்பில் நீங்கள் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். இது நாள் வரைக்கும் படிக்காத குழந்தை கூட படிக்கும். அப்பேற்பட்ட ஒரு யோகமான காலகட்டம். படிக்கும் வயதினருக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். பதவி உயர்வு, வேலை மாற்றம் ஏற்படும். எப்போ முதல்ல சொன்னது படிக்கும் வயதினருக்கு மரியாதைங்கிறது டிசம்பர் 5 வரைக்கும். டிசம்பர் 5லேருந்து பதவி உயர்வு, வேலை மாற்றம் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் குடும்ப கௌரவத்துக்காக நீங்கள் உழைக்கக்கூடிய வாய்ப்பு, வருமான அதிகரிப்பு ஏற்படும். குடும்பத்தில் உறவுகளின் வருகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை விஷயத்தில் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்பு வரக்கூடிய வகையில் இருக்குது டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11க்குள்ளார. ஏன் அப்படின்னு கேட்டால் 9ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். இந்த சனி முடக்கத்தை ஏற்படுத்துவார். சனிக்கு குரு பார்வை இல்லை, சனிக்கு வேறு கிரகங்களின் பார்வையும் இல்லாமல் போகிறது. இதனால் உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால் இந்த கன்னி ராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள் அவர்களின் தந்தை வழியில் தந்தைக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை எங்கேயாவது வண்டியில் போனார்னா கவனமாக போக சொல்லுங்கள். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் யார் கூட பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா யாரையும் நம்பக்கூடாது. ஏன்னா அவங்களால தான் உங்களுக்கு பிரச்சனையே. 7ஆம் இடத்துல சனி, 7ஆம் வீட்டு அதிபதியான குரு வக்கிரமாக இருக்கார். தொழில் மூலமாக உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். நஷ்டத்தை மட்டும் இல்லை, கடனையும் ஜாஸ்தி பண்ணுவாங்க. ஸோ யாரையும் நம்பக்கூடாது. இதில் இன்னொரு சங்கடமான விஷயம் என்னென்னா, அந்த நபர்கள் சொல்லக்கூடிய செய்யக்கூடிய காரியங்களால் உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில், அதாவது November 11 to March 11, November 11லேருந்து March 11 குரு வக்ர காலம்ங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு விதத்தில் நல்லது கொடுக்கும், இன்னொரு விதத்தில் சங்கடத்தை கொடுக்கும். யாரையுமே நம்பக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நான் இறங்கி வேலை பண்ணுறேன். நீங்கள் முதலாளியாக இருந்தால் கூட உங்களுடைய மேனுஃபேக்சரிங் இடத்துல நீங்கள் நிற்கணும். அதுவும் நீங்கள் கேட்ரிங் பண்ணுறீங்க, இந்த ஸ்வீட் ஸ்டால், பேக்கரியெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அங்கே நிற்கணும். நீங்கள் நின்று பார்த்துட்டே இருக்கணும். அந்த மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் என்னங்கிறத பார்த்துட்டே இருக்கணும். இல்லாட்டி ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஐட்டம் உள்ளுக்குள்ளே விழுந்துடுத்து அப்படின்னா உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படும். சிம்பிள், ஒன்றும் இல்லை. மாவு அரைக்கிறோம், அரிசி மாவு, இட்லி மாவு அரைக்கிறோம். அந்த இட்லி மாவு அரைக்கிற இடத்துல வந்து நம்ம நார்மலாக வந்து ஹோட்டல் இந்த மாதிரி இடத்துல என்ன பண்ணுவோம், கொஞ்சம் இருட்டான இடத்துல தான் லைட்டு போட்டுக்க மாட்டோம். சேமிப்பு நம்ம எங்கே கை வைப்போம்? முதல்ல கை வைக்கிறது லைட்டை கட் பண்ணு. லைட்டை கட் பண்ணி நம்ம செலவை குறைக்கலான்ட்டு. லைட்டை கட் பண்ணால் செலவு குறையாது, வேண்டாத செலவை குறைக்கிறதா செலவு குறைக்கிறது. நீங்கள் லைட்டை கட் பண்ணிவிட்டு வேலை பண்ணுவீங்க. அந்த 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 இடத்துல தெரியாதனமாக ஒரு பல்லியோ ஒரு கரப்பாம்பூச்சியோ உள்ளே விழுந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. அதை கவனிக்காமல் அரைச்சிட்றாங்க. அது திடீர்னு தெரிய வருதுன்னா அன்றைக்குன்னு பார்த்து ஃபுட் சேஃப்டிலேருந்து என்கொயரி வரான். நம்ம தலையெழுத்து அவன் வந்து செக் பண்ணால் கரெக்டாக அவன் கையில் மாட்டும். ஸோ உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். இது வந்து நடக்கும்னு நான் சொல்கிறேன், நடக்கலாம். இந்த நடக்கலாம்ங்கிறது தான் நமக்கு ரிஸ்கே. நடக்கும்னு கன்ஃபார்ம்டாக தெரிஞ்சுன்னா அதுக்கு என்ன செக்யூரிட்டி மெஷர் எடுத்துடலாம். நடக்குமா நடக்காதா தெரியாமல் அறகுறையாக இருக்குது பாருங்கள், அதுதான் பிரச்சனையே. ஸோ உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கும். நீங்கள் யாரை நம்பி வேலை பண்ணலாம், யாரை நம்பி நம்ம வந்து வீட்டில் இருக்கலாம் அப்படின்னா அவங்க தான் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக பேசுவாங்க. அண்ணனோ அக்காவோ உங்களுக்கு எதிரியாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குதர்க்க பேச்சுக்கள் உங்களுடைய வருமானத்தில் கை வைப்பாங்க.
மாசமான அவங்ககிட்டேருந்து ஒரு அமௌண்ட் வந்துட்டுருக்கு அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயத்துக்கு, ஏதோ ஒரு உங்களுடைய பொருள் ஏதாவது சிஸ்டம் கொடுக்குறீங்க, ஏதோ ஒரு பொருளை கொடுத்துருக்கீங்க, உங்கள் ஆஃபீஸை கொடுத்துருக்கீங்க, மாசமான அந்த அமௌண்ட்டு வந்துட்டுருக்கு, அதை வச்சு நம்ம நீங்கள் வந்து அதை உள்வாடகை கொடுத்துருந்தீங்கன்னா அது வராது இப்போது. ஸோ அவங்கள நம்பி எதுவும் பண்ண முடியாது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல நேரம் தான், இல்லைன்னே நான் சொல்ல மாட்டேன். அது நான் கெட்ட நேரம் நீங்கள் கஷ்டப்படுவீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஜாகிரதையாக இருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். எல்லாமே நல்லது நடக்கக்கூடிய வகையில் இருக்குது, ஆனால் கெட்டதும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு 85% நற்பலன்கள் நடக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் இந்த 15% தான் உங்களுக்கு ரிஸ்க்கு. இந்த ரிஸ்க் ஃபேக்டர் 15%. உங்களுக்கான பரிகாரம் நம்ம எதுவும் சொல்லலை. மாசாந்திர பலன்கள் நம்ம Jothidar Yugam சேனலில் சொல்லிகிட்டு இருக்கோம். இதை நீங்கள் பார்த்து அந்த பலன்களை நீங்கள் செஞ்சுட்டு வாங்கோ. உங்கள் வாழ்க்கையில் சிக்கல்கள் இல்லாத, யாரையும் நம்பி ஏமாறாமல் இருக்கிறதுக்கு அந்த பரிகாரங்கள் துணை இருக்கும். இந்த குரு வக்கர பயிற்சியானது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே வந்து நம்ம வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் வந்து பார்க்கலாம். இல்லை எனக்கு வாட்ஸ்அப்லேயே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்லேயும் வீடியோ கால் கொடுக்கறதா இருந்தாலும் என்னால் கொடுக்க முடியும். வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கு கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் உங்களுடைய பர்த், பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை கொண்டே ஜாதகம் கணித்து, ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டு அதுக்கப்புறமா தான் பலன்கள் கொடுக்கப்படும். உங்களோட இந்த வீட்டில், எங்கள் வீட்டிலையும் சரி உங்கள் வீட்லேயும் சரி, வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ஜாதகம் கணிக்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் ஸ்லைட் டிஃபரன்ஸ் இருக்கும். அதனால் திருக்கணிதம்ங்கிறது வந்து அப்டேட்டட் அக்யூரேட் பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதற்கேற்றாற்போல உங்களுக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ வாட்ஸ்அப் மூலமோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த குரு வக்ர பயிற்சியில் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.